அரங்கம் அதிரட்டுமே.
Hi friends, welcome to Rajini Arumugam. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியாகி உள்ள கூலி திரைப்படத்தோட முதல் நாள் வசூல் எவ்வளவு அப்படின்னு சன் பிக்சர்ஸ் வந்து இப்போ வந்து அபிஷியலாகவே அறிவிச்சிட்டாங்க. பொதுவாக வந்து சன் பிக்சர்ஸ் வந்து இந்த மாதிரியெல்லாம் அறிவிக்க மாட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் இதுவரை யாரும் தொட முடியாத நம்பர் 1 இடத்தில் கூலி அப்படின்னு போட்டிருக்காங்க. மேலும் இது பற்றி அதிகாரப்பூர்வமாக கூலி படம் முதல் நாள் வசூல் 151 கோடின்னு அபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. மேலும் ரெக்கார்டு மேக்கரும் தலைவர் தான், ரெக்கார்டு பிரேக்கரும் தலைவர் தான் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நிறைய ட்ரேக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா 175 கோடி கூலி படம் வந்து 175 கோடி, 180 கோடி, 200 கோடி, 220 கோடின்னு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் வந்து சன் பிக்சர்ஸ் வந்து அந்த மாதிரியெல்லாம் போடாமல் என்ன இருக்கோ இருக்கிறத தான் இங்கே அப்படியே போட்டிருக்காங்க. மற்றவங்க என்ன சொன்னாலும் தயாரிப்பு நிறுவனம் சொல்கிறது தான் வந்து இறுதியானது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.